ஹலோ காய்ஸ், இன்றைக்கி காய்கறி செடிகள் அப்புறம் பழச்செடிங்களுக்கு நம்ம என்னென்ன உரம் கொடுக்கலாம், நான் வந்து என்ன இவங்களுக்கு யூஸ்வலாக கொடுக்குறேன் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு 3 4 இல்லை 5 டேஸ் கிட்டே இந்த தண்ணி வந்து நான் வச்சுருந்தேன். இதில் வந்து வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த தோலும் வந்து அதிலே நாங்கள் போட்டு வச்சுருந்தோம். போட்டுட்டு அது வந்து நல்லா புளிச்சிருச்சு. இப்போது இது 5 நாள் தண்ணி அப்படின்னா 5 நாளைக்கு முன்னாடி இருந்த தண்ணி, அப்புறமா 4 டேஸ் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வந்து ஒட்டுக்கா ஊற்றிடுவோம். அப்போது தண்ணி வந்து புளிச்சிரும் இல்லையா? அப்போ புளிக்கும்போது நம்ம இன்றைக்கி உள்ள தண்ணி கூட அதுலேயே நான் ஆட் பண்ணிவிடுவேன். புரியும்னு நினைக்கிறேன். அதாவது 5 நாளாக வந்து தண்ணியை நம்ம டெய்லி டெய்லி சேர்த்து வைக்கணும். அந்த தண்ணியை நான் வந்து ஒரு மடங்குக்கு 4 மடங்காக வந்து நான் அந்த தண்ணியை வந்து பண்ணிக்குவேன். அதாவது எனக்கு இந்த பக்கெட்டில் ஹாஃப் பக்கெட் வந்து எனக்கு அரிசி கழுவுன தண்ணியும் அந்த வாழைப்பழமும் போட்டு வச்ச தண்ணியும் இருந்தது. அதை வந்து நான் இப்போ 2 பக்கெட்டு ஃபுல்லாக வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு செடிங்களுக்குள்ளே வந்து புல் கிளைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் வந்து ஊற்றிடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய முருங்கைக்காய் குச்சி. அதில் இப்போ தான் வந்து அழகாக ரெண்டே ரெண்டு குட்டியாக குருத்து வந்திருக்கு. அதை பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எனக்கும் முருங்கைக்காய்க்கும் ராசியே இல்லைங்க. இந்த டைம் தான் வந்து 2 குச்சிலையும் வந்து எனக்கு குருத்து வந்திருக்கு. ஆக்சுவலி நான் 4 குச்சி வச்சுருந்தேன். அதில் 2 குச்சி வந்து எனக்கு டெவலப் ஆகிருக்கு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து முன்னாடி தெரியுது இல்லையா, இதில் வந்து என்னென்னா தக்காளி இருக்குது. அது கூட வந்து இந்த வெங்காயத்தோட இதெல்லாம் போட்டு வச்சதுனால, வெங்காயத்தோல் போட்டதுனால, வெங்காயத்தோல் எல்லாம் போட்டதுனால வெங்காய செடியும் வந்து எனக்கு எல்லா இதுலேயும் வந்து வளர்ந்துருக்கும். சரின்னு சொல்லி நானும் பரவாயில்லன்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த இது பார்த்திங்கன்னா நான் வந்து வெண்டைக்காய் செடியில் வந்து ஒரு காலி வாட்டர் பாட்டில் வந்து வச்சுருக்கேன். அந்த பாட்டிலோட பின்பகத்தை வந்து நான் வெட்டி அது வந்து அதுக்குன்னு ஃபுல்லாக வந்து வெட்டக்கூடாது, கொஞ்சோண்டு வந்து அந்த பாட்டிலில் ஒட்டிகிட்டு இருக்கணும். அதை வந்து நம்ம கேப் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி நம்மளோட வெஜிடபிள் வேஸ்ட்டு, அப்புறம் பழங்கள் தோல் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உள்ளே வச்சு நம்ம ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிட்டோன்னா நம்ம செடிங்களுக்கு எப்போல்லாம் தண்ணி ஊற்றுறோமோ அப்போல்லாம் வந்து அதுலேயும் நம்ம தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டு மேலே வந்து கேப் மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுடுவோம். புரியும்னு நினைக்கிறேன். காலி வாட்டர் பாட்டிலை நம்ம மூடியை வந்து கழட்டிட்டு அதை வந்து அப்படியே அந்த க்ரோ பேக்கில் குத்தி வச்சுடுங்க. அதுக்கு கீழே வந்து கொக்கோ பீட் இருந்துச்சுன்னா கொக்கோ பீட், இல்லைன்னா தேங்காய் நார் இருந்துச்சுன்னா தேங்காய் நார் ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே காய்கறி வேஸ்ட்டு, பழங்கள் வேஸ்ட்டு, பழத்தோல் அதெல்லாமே வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு செடிக்கு நம்ம தண்ணி எப்போல்லாம் ஊற்றுறோமோ அப்போல்லாம் நம்ம இதுலேயும் தண்ணி ஊற்றிட்டோம்னா இது வந்து நம்மளுக்கு வெர்மி கம்போஸ்ட் மாதிரி நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து அதோட சத்துக்களும் வந்து நம்மளுக்கு போயிடும். இதனால செடிங்களுக்கு வந்து மெக்னீசியம் குறைபாடுகள், பாஸ்பரஸ் குறைபாடு, நைட்ரஜன் குறைபாடுகள் எதுவுமே வந்து இல்லாமல் நம்ம செடி வந்து ஆரோக்கியமாக வளரும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மூணே மூணு க்ரோ பேக்கில் தான் இதை நான் வச்சுருக்கேன். மற்ற க்ரோ பேக்லலாம் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை. நான் வந்து எதுலலாம் இந்த மாதிரி நான் வந்து பண்ணி வச்சுருக்கேனோ அதில் வந்து எனக்கு நல்ல க்ரோத் வந்து எனக்கு கொடுக்குது. ஸோ வந்து நான் இதான் இப்படி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் செடி, இதுக்கு வந்து கொஞ்சம் இலைகள் வந்து வாடி இருக்குது. கீழே இருக்க இலைகள் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டியூ டு ஏஜிங்னால தான் வந்து இது இருக்குது. அந்த இலை வந்து நம்ம பிச்சிடலாம். ஃபஸ்ட்டுக்கு வந்து இப்போது ஓரளவு வந்து பரவாயில்லைங்க. அப்புறம் மாதுளம்பழம் செடி, அதுக்கும் வந்து நம்ம ஊற்றிடலாம். அப்புறம் லெமன் செடிக்கு ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து இந்த சிவப்பு காக்கட்டான்னு சொல்லிட்டு ஒரு செடி வச்சுருந்தேன். அந்த செடி வந்து இப்போ அழகாக வளர்ந்துட்டாங்க. இது வந்து நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் செடி வைக்கும்போது மாதுளம்பழம் செடிக்கும் அந்த சைடு பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் செடி ரெண்டுத்துக்கும் நடுவில் நான் வந்து இது போட்டு வச்சுருந்தேன். ஏதோ ஒரு செடி போட்டிருந்தேன், அது வரலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சிவப்பு காக்கட்டான் பூச்செடியை வந்து நான் நட்டு வச்சுட்டேன். இப்போ என்னாச்சுன்னா சிவப்பு காக்கட்டானும் நல்லா வந்து அகலமாக படர்ந்து வளர்ந்துருச்சு. அதே மாதிரி சுண்டைக்காய் செடியும் வளர்ந்துருச்சு, என்னோடய லெமன் செடியும் வளர்ந்துருச்சு. இப்போல்லாம் ஒன்றோட ஒன்று வந்து முட்டிட்டு நிற்கிதுங்க. அதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அந்த சிவப்பு காக்கட்டான் செடி வந்து நிறைய பிரான்ச்சஸ் விட்டுருக்காங்க. அவங்களால வந்து ஸ்பேஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. அதனால வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, அதை வந்து நான் தூக்கி இன்னொரு இடத்துல மாற்றலான்னு சொல்லி நான் ட்ரை பண்ணனால தூக்க முடியல. அப்புறம் என்னோடய பெரிய பாப்பா வந்து தூக்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு சொன்னேன். அவளும் தூக்கி பார்த்தா அவளாலேயும் முடியல. அப்புறம் என்ன பண்ணோம், சரி வா ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கலான்னு சொல்லி தூக்குனோம்னா மேலே தான் பிடிச்சு தூக்கணும். அது பார்த்தா வந்து பேக்கு பிஞ்சே போச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அடியில் ஒரு கை வச்சு அப்படியே வந்து தூக்கியாச்சு. தூக்கிட்டு வந்து நாங்கள் டைல்ஸ் மேலே வந்து வச்சுட்டேன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி க்ரோ பேக் வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அடியில் கை வச்சு நீங்கள் வந்து தூக்குங்க. இப்படி மேலே நீங்கள் பிடிச்சு தூக்குனீங்கன்னா என்னோடய க்ரோ பேக் மாதிரி தான் பிஞ்சு போயிடும். ஸோ இது வந்து என்கிட்ட க்ரோ பேக் வந்து ஸ்டாக் இருக்குது, நான் வந்து மாற்றிடுவேன். அதுக்கப்புறமா வந்து என்னோடய தண்ணி இருந்ததெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரு 7-8 செடிங்களுக்கு வந்து எனக்கு வந்து இந்த அரிசி கழுவுன தண்ணி இல்லை. ஸோ அதனால் வந்து நான் நார்மல் தண்ணியே நான் வந்து ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் பூச்செடிங்களுக்கு வந்து நான் நேற்று தான் டிஏபி அதெல்லாம் வந்து கொடுத்து கவாதெல்லாம் பண்ணிவிட்டு டிஏபி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கும் நல்ல ஹெல்த்தியாக தான் இருக்காங்க. அப்புறம் பூக்கள்லாம் வந்து கொஞ்சம் கிடச்சிருக்கு. ஸோ ஒரு 2 ரெட் ரோஸு, அப்புறம் ஒரு டபுள் ரோஸு, அதுக்கப்புறம் நாட்டு ரோஜா ஒன்று, 7 டேஸ் இன்னும் மலரல, அதனால் அதை அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி இதுதான் நான் பண்ண அறுவடை. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.